Edapadppalanisamy என்ன நினைக்கிறார் என்றால், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், யாரையும் மிஞ்ச விட மாட்டேன் என்று அவர் ஒரு குறிக்கோளோடு சென்று கொண்டிருக்கிறார். இந்த இயக்கம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது இயக்கமாக இருக்கட்டும் என்று எண்ணுகிற தொண்டர்களில் ஒருவனாக அவர் இல்லை. அவர் தனக்கு கிடைத்த பதவியை விட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் இருக்கிறார். அவரை சுற்றி இருப்பவர்களும் அந்த நோக்கத்தில் தான் இருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அவரை சுற்றி இருக்கிற மூளை இல்லாத மூத்தோர்கள் தங்களுடைய பதவி இந்த கட்சி இணைந்தால் தங்களுக்கான பதவி காணாமல் போய்விடுமோ என்ற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. ஐயா அண்ணன் OPS அவர்கள் வந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய இருப்பிடத்திற்கு ஆபத்து வந்து விடுமோ என்று எடப்பாடி பழனிசாமி அஞ்சுகிறார். சசிகலா அம்மையார் வந்துவிட்டால் நாம் கழுத்திலே சூடிக்கொண்டு சுற்றி வருகிறோமே, அந்த பட்டயத்தை பறித்து விடுவார்களோ என்ற பயம் அவருக்கு இருக்கிறது. ஆகவே இந்த கட்சி இணையவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.